நாணயத்தாள்களை கால்களால் மிதித்து குத்தாட்டம் போட்ட தியாகிக்கு நேர்ந்த பரிதாப நிலை. ஊடகங்களின் கண்களில் இருந்து மறைந்து பயணம். நீதிமன்று கொடுத்த தண்டனை. கிளப் வசந்தவின் இறுதி அஞ்சலி நிகழ்விற்கு வெளிநாட்டில் இருந்து வந்த கடும் எச்சரிக்கை. இறுதிச் சடங்கிற்கு வர கடும் பீதியில் உறவினர்கள். வெளியான முழு விவரம். கிளப் வசந்த கொலை விவகாரம். பிரபல colombo அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் கலந்து கொள்ள உள்ள மஹிந்தவின் மகன் நாமல் அழைப்பு வந்ததா? காவல்துறையினரையே அச்சுறுத்தும் பாதாள உலக குழுக்கள். தேசபந்து தென்னக்கோன் வெளியிட்ட தகவல். கடும் பீதியில் நாட்டு மக்கள். Mullaithivu கொக்கு தொடுவாய் 7வது நாளில் புலிகளின் தகட்டிலக்க மீட்பு. துப்பாக்கிச் சன்னங்கள் எப்படி வந்தது? தீவிர ஆராய்வு. ஷட் டவுன் தெஹிவல சூ. பகிரப்படும் விலங்குகளின் படங்கள் சரியானவையா? ஸ்ரீலங்காவில் நடைபெறும் கொடுமை. colombo வந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணித்த இலங்கை பயணி உயிரிழப்பு. நிறுத்தப்பட்ட விமானம். தமிழ் மீது பற்றுள்ளவர்கள் எம்மோடு இணையுங்கள். புலித்தலைவர் கட்டிய மூட்டையை நான் பொறுப்பெடுக்க வந்திருக்கிறேன். எம்மோடு இணையுங்கள். தரையிறங்கும் போது தீப்பிடித்த விமானத்தால் பரபரப்பு. அவசர வழியூடாக குதித்த பயணிகளால் பரபரப்பு. மக்கள் மனம் கவர்ந்த தியாகி நாணயத்தாள்களை கால்களால் மிதித்து அகௌரவப்படுத்திய குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டதை தொடர்ந்து நேற்று சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். தியாகி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட போது அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நடந்த விடயம் தொடர்பில் தியாகி மன்னிப்பு கோருவதாகவும் பணத்தை அகௌரவப்படுத்துவதற்காக அவர் இந்த செயலை செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். நோர்வே நாட்டில் இருந்து வரவேண்டிய பெருந்தொகை பணம் இவருக்கு கிடைக்காமல் போனமை வேதனை மன உளைச்சலிலேயே இவ்வாறு அவர் நடந்து கொண்டதாகவும் பெரும்பாலான ஏழை மக்களுக்கு அவர் உதவி செய்வதாகவும் அவர்களின் தேவை கருதி பல்வேறு மனிதநேய உதவிகளை தியாகி வழங்கி வருவதாகவும் நடந்த தவறுக்காய் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கோருவதாகவும் அவரின் சட்டத்தரணி தெரிவித்தார். இதையடுத்து இந்த செயற்பாட்டை கண்டித்துள்ள நீதவான் 2 லட்சம் ரூபாய் சரீரப்பிணைகள் இரண்டில் இவரை விடுதலை செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வங்கியொன்று அருகாமையில் 5000 ரூபாயிலான 65,000 ரூபாய் பணத்தை தன்னுடைய கால்களால் மிதித்து பணத்தை அகௌரவப்படுத்தியதற்காக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பின் புறநகர் பகுதியான athuragiriyaவில் இடம்பெற்ற சம்பவங்களை தொடர்ந்து பாதாள உலக குழுவினரின் அட்டகாசம் தீவிரமடைந்துள்ளது. athuragiriya பச்சை குத்தும் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் சடலம் பொருளை மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சடலத்தை அங்கு வைக்கக்கூடாதென்றும் அப்படி இருந்தால் மலர்ச்சாலை வெடித்து சிதறும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த அழைப்பினூடாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. அதேவேளை கிளப் வசந்த படுகொலை செய்யப்படுவதை கொலை திட்டத்தை செயல்படுத்தியதாக கூறப்படும் சஞ்சீவ புஷ்பகுமார அல்லது லொக்குப்பட்டி நேரலையில் பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதை அவர் தன்னுடைய கைபேசி மூலம் நேரலையில் பார்த்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. Athuragiriya பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த club wasantha என்ற வசந்த சுரேந்திர பெரேராவுடன் தொடர்புடைய அமைச்சர்கள் தொடர்பிலும் போலீசாரினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசேட போலீஸ் அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிளப் வசந்தவுடன் தொடர்புடைய பல அரசியல் பிரமுகர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக அறிய முடிகிறது. இந்த நாட்களில் கிளப் வசந்தவின் புகைப்படங்களை பயன்படுத்தி சில அமைச்சர்கள் கொச்சைப்படுத்தும் வகையில் போலியான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை அத்துருக்கிரியவில் சுட்டுக் கொல்லப்பட்ட club wasantha என்று அழைக்கப்படும் சுரேஷ் வசந்த பெரேரா பாராளுமன்றத்தில் இருப்பவர்களில் 60% அதிகமானவர்கள் தன்னுடைய நண்பர்கள் என்று தெரிவித்ததாகவும் தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. Athuragiriya பிரதேசத்தில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் club wasantha உள்ளிட்ட மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் கிளப் வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உலக பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் இளைய மகனான ஆனந்த் அம்பானிக்கும் அவரின் காதலியும் வைர வியாபாரியின் மகளுமான ராதிகா மெர்ச்சன்டுக்கும் திருமணம் இன்று நடைபெறவுள்ளது. இவர்களுக்கு 2023ஆம் ஆண்டு ஜனவரி மும்பையில் உள்ள அண்டாலியா இல்லத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்நிலையில் மும்பையில் உள்ள ஜிஜோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் உள்ள பிரமாண்ட வளாகத்தில் நடைபெறவுள்ள இந்த திருமணத்தில் பல பிரபலங்கள் மற்றும் உலக பணக்காரர்களும் கலந்து கொள்ள உள்ள நிலையில் நாமல் ராஜபக்சவும் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த திருமண விழாவுக்கு 100க்கும் மேற்பட்ட தனியார் விமானங்கள் பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்மையில் இவர்களின் சங்கீத் விழா கோலாகலமாக நடைபெற்று முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அத்தோடு எவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாதென்றும் தேசபந்து தென்னக்கோன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் Athuragiriya பிரதேசத்தில் club wasantha என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். Mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 7வது நாளான இன்று 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. 2 கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து 3 உடலங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
mullaithivu கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 7ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டன. mullaithivu நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர், mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க. வாசுதேவ, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பற்றுதலோடு இந்த 7ஆம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றன. மூன்றாம் நாளாக தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்டின் அகிலன் அவர்கள் அகழ்வு பணிகளை கண்காணித்திருந்தார். குறித்த அகழ்வு பணியின் போது 7 மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளதோடு இதுவரையில் மொத்தமாக 43 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி க. வாசுதேவ 7ஆம் நாள் அகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இன்று 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து பற்கள் பிரித்தெடுக்கப்பட்டு DNA பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அவ் எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து தமிழீழ விடுதலை புலிகள் O3035 இலக்கத்தகடொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சின்னங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தெஹிவளை மிருகக்காட்சி சாலை தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் மற்றும் குரங்கின் படங்கள் தவறானவை என்பதை கேஸ்டெக் தலைமுறை உண்மை சரிபார்ப்பு தளம் உறுதி செய்துள்ளது. அதன்படி தெஹிவளை மிருகக்காட்சி சாலை தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் அல்பேனியா நாட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மிருகக்காட்சி சாலையில் 2018ஆம் ஆண்டு காணப்பட்ட சிங்கம் என்பதோடு பகிரப்படும் விலங்குகளின் படங்களில் உள்ள குரங்கின் படம் இந்தியாவின் அகமதாபாத்தில் 2019ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் என்பதையும் கேஸ்டெக் தலைமுறை உறுதி செய்துள்ளது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் தனிமையில் உள்ள உடல் மெலிந்த கரடியொன்றின் படங்கள் மற்றும் காணொலிகள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து மிருகக்காட்சி சாலையை மூட வேண்டும் என்று வலியுறுத்தி சமூக வலைதளங்களில் அதிகளவிலான பதிவுகள் பகிரப்பட்டு வந்தன. துபாயிலிருந்து colombo நோக்கி புறப்பட்ட வெளிநாட்டு விமானம் ஒன்றில் பயணித்த பெண் பயணியின் உடல்நிலை திடீரென மோசமடைந்ததை தொடர்ந்து கராச்சி விமான நிலையத்தில் அந்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. 57 வயதான பலவினி என்ற இலங்கை பெண்ணே இதில் மரணமடைந்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடனும் தமிழ் மீதும் பற்றுடைய அனைவரும் எம்மோடு இணைய வேண்டும் என தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அறிக்கையிலேயே தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரால் இனம் காணப்பட்டு அரசியல் தலைவராக இருந்து இயற்கை எய்திய சம்பந்தன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுப்பெடுத்து நடத்துவார் என்ற நம்பிக்கையில் கட்சி அவரிடம் கையளிக்கப்பட்டது.
இரண்டாம் கட்ட தலைவர் கூட இல்லாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி என அனைத்தும் இன்று சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. உருளைக்கிழங்கு மூடையெல்லாம் கவிழ்த்து ஓடிவிட்டது என்று கூறுகின்ற நடப்புகளும் நடக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூறிய வார்த்தையை தற்போது அமைச்சராக உள்ள டக்ளஸ் தேவானந்தா நையாண்டியாக கூறியிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரால் கட்டப்பட்ட மூடை கட்டவிழ்ந்தது உண்மைதான். அதனால் தான் அதனை கட்டுவதற்கு நான் வந்திருக்கிறேன். இனி எங்களுக்கு கீழ் வடக்கு கிழக்கு அரசியல் நடவடிக்கை நடைபெறும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். 15 வருடங்கள் நான் பொறுமையாக இருந்தேன். எங்களால் கையளிக்கப்பட்ட அரசியல் பிரிவு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரால் மக்களின் எதிர்காலம், பொருளாதாரம், மக்களின் வாழ்வு என்பவற்றை 30 வருட கால யுத்தத்தின் பின்னர் வளர்த்தெடுக்கும் நிலையே இருந்தது. இங்கு திருடுவதும் சாப்பிடுவதுமான நிகழ்வுதான் நடந்தது. இன்று கூட அவர்கள் பிரிந்து போகவே இருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரால் அவிழ்த்து விடப்பட்ட மூடைகளை கட்ட வேண்டிய கடப்பாடு எனக்கு மட்டுமே இருக்கிறது. இது கருணா அம்மான் காலம், எல்லோரும் எதிர்பார்த்திருங்கள். சிறிய அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் என அனைவரும் நம்மோடு இணைய வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று தரையிறக்கத்தின் போது திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 297 பேருடன் சென்ற குறித்த விமானம் பாகிஸ்தானின் பெஷாவர் விமான நிலையத்தில் நேற்று தரையிறங்கும் போதே தீப்பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரியாத்தில் இருந்து பெஷாவர் வந்தடைந்த இந்த விமானத்தின் தரையிறங்கும் கருவியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதோடு கருவியின் உள்ளே தீப்பிடித்ததால் டயரில் இருந்து புகை எழும்பியது. இதனிடையே இதை கவனித்த ஊழியர்கள் விமானிக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதன்போது உடனடியாக விமானம் ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டு அவசர கதவின் வழியாக பயணிகள் கீழே இறக்கிவிடப்பட்டனர். விமானத்தில் இருந்த 276 பயணிகளும் 21 பணியாளர்களும் காயமின்றி உயிர் தப்பியதோடு தீயணைப்பு படையினர் விமானத்திற்கு வந்து புகையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தை சவுதி ஏர்லைன்ஸ் உறுதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாணயத்தாள்களை கால்களால் மிதித்து குத்தாட்டம் போட்ட தியாகிக்கு நேர்ந்த பரிதாப நிலை. ஊடகங்களின் கண்களில் இருந்து மறைந்து பயணம். நீதிமன்று கொடுத்த தண்டனை. கிளப் வசந்தவின் இறுதி அஞ்சலி நிகழ்விற்கு வெளிநாட்டில் இருந்து வந்த கடும் எச்சரிக்கை. இறுதிச் சடங்கிற்கு வர கடும் பீதியில் உறவினர்கள். வெளியான முழு விவரம். club wasantha கொலை விவகாரம், பிரபல colombo அரசியல்வாதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். ஆனந்த் அம்பானியின் திருமணத்தில் கலந்து கொள்ள உள்ள மஹிந்தவின் மகன் நாமல் அழைப்பு வந்ததா? காவல்துறையினரையே அச்சுறுத்தும் பாதாள உலக குழுக்கள். தேசபந்து தென்னக்கோன் வெளியிட்ட தகவல். கடும் பீதியில் நாட்டு மக்கள். mullaithivu கொக்கு தொடுவாய் 7வது நாளில் புலிகளின் தகட்டிலக்க மீட்பு. துப்பாக்கிச் சன்னங்கள் எப்படி வந்தது? தீவிர ஆராய்வு. ஷட் டவுன் தெஹிவல சூ பகிரப்படும் விலங்குகளின் படங்கள் சரியானவையா? ஸ்ரீலங்காவில் நடைபெறும் கொடுமை.
Colombo வந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணித்த இலங்கை பயணி உயிரிழப்பு. நிறுத்தப்பட்ட விமானம். தமிழ் மீது பற்றுள்ளவர்கள் எம்மோடு இணையுங்கள். புலித்தலைவர் கட்டிய மூட்டையை நான் பொறுப்பெடுக்க வந்திருக்கிறேன். எம்மோடு இணையுங்கள். தரையிறங்கும் போது தீப்பிடித்த விமானத்தால் பரபரப்பு. அவசர வழியூடாக குதித்த பயணிகளால் பரபரப்பு.